சமூக மீடியா சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே உலகை உற்று நோக்கிய ட்ரம்ப் புடின் சந்திப்பு உடன்பாடு இன்றி முடிவு. அணு ஆயுத சூட்கேசுடன் அமெரிக்க அதிபரை சந்திக்க சென்ற புடின். வாஷிங்டனில் குற்ற அவசர நிலையை அறிவித்த ட்ரம்ப், குவிக்கப்பட்ட ராணுவம். இந்தியாவிற்கு மீண்டும் வரியா முடிவு எட்டப்படாத புடின் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை, அடுத்து என்ன நடக்கும்? ட்ரம்ப் வரி விதிப்பின் எதிரொலி பாரிய வீழ்ச்சி கண்ட டாலர். ஜம்மு காஷ்மீர் நிலச்சரிவில் 60க்கும் மேற்பட்டோர் பலி, இடிபாடுகளுக்குள் பலர் சிக்கியுள்ளதாக அச்சம். ஸ்பெயினில் பரவும் காட்டுத்தீ 1.5 லட்சம் ஏக்கர் எரிந்து நாசம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இடையேயான சந்திப்பு உறுதியான உடன்பாடு எதுவுமின்றி முடிவடைந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டு ட்ரம்ப் மற்றும் புடின் இடையிலான சந்திப்பு அலாஸ்காவின் ஆங்கரேஜில் உள்ள எல்ம்ஸ்கர்ட்ஸ் ரிச்சர்டன் கூட்டு ராணுவ தளத்தில் நடைபெற்றது. இரு தலைவர்களும் பல புள்ளிகளில் உடன்பாடு எட்டப்பட்டதாக தெரிவித்தாலும் உறுதியான ஒப்பந்தம் எதுவும் ஏற்படவில்லை என்று உறுதிப்படுத்தினர். இந்த நிலையில் பேச்சுவார்த்தைகளை ஆக்கப்பூர்வமானவை என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் வர்ணித்துள்ளார். அத்துடன் உக்ரைன் பிரச்சினையில் முடிவுக்கு வருவதற்கு இந்த உடன்பாடுகள் ஒரு தொடக்க புள்ளியாக இருக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்காவுடனான வணிக ரீதியிலான மற்றும் நடைமுறை உறவுகளை மீண்டும் ஏற்படுத்துவதற்கு இந்த பேச்சுவார்த்தைகள் உதவும் என்று ரஷ்ய ஜனாதிபதி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி புடின் அமெரிக்கா சென்று அமெரிக்க ஜனாதிபதியுடன் சந்திப்பு நிகழ்த்திய நிலையில் அவர் கொண்டு சென்ற இரண்டு சூட்கேஸ்களை குறித்த ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. அவற்றில் ஒன்று அணு ஏவுகணைகளை ஏவுவதற்கான பொத்தான் இருக்கும் ஒரு சூட்கேஸ். அமெரிக்க ஜனாதிபதியிடமும் அப்படி ஒரு சூட்கேஸ் உண்டு. அது நுகரில் பட்பால் என அழைக்கப்படுகின்றது. புடினை பொறுத்தவரை அவரது பாதுகாவலர்கள் இரண்டாவது சூட்கேஸ் ஒன்றை தங்களுடன் கொண்டு செல்கின்றார்கள். அதில் அவரது கழிவுகள் வைக்கப்படுமாம். அதாவது புடின் மற்ற நாடுகளுக்கு செல்லும் போது அந்த நாட்டில் உள்ளவர்கள் அவரது கழிவுகளை சேகரித்து அதை ஆய்வுக்கு உட்படுத்தி அவருக்கு என்ன உடல் உபாதைகள் உள்ளன என்பதை கண்டுபிடித்து விடலாம் என்பதாலேயே அவரது கழிவுகளை சேகரித்து பத்திரமாக மீண்டும் ரஷ்யாவிற்கே கொண்டு சென்று விடுவார்களாம் அவரது பாதுகாவலர்கள். இந்த விடயத்தை இரண்டு நாட்டு ஊடகவியலாளர்கள் உறுதி செய்துள்ளார்கள். 2017ஆம் ஆண்டு புடின் பிரான்ஸ் சென்ற போது இப்படி ஒரு விடயம் நடந்ததாக பிரான்ஸ் ஊடகவியலாளர்கள் இருவர் தெரிவித்துள்ளார்கள். அதேபோல புடின் வியன்னா சென்ற போதும் இப்படி ஒரு விடயம் நடந்ததாக தெரிவிக்கும் BBC முன்னாள் ஊடகவியலாளரான பரிதா ருஸ்டமோடா என்பவர் 1999ஆம் ஆண்டு புடின் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்தே அவர் எந்த நாட்டுக்கு சென்றாலும் அவரது கழிவுகள் சேகரிக்கப்பட்டு ரஷ்யாவிற்கு கொண்டு செல்லப்படும் வழக்கம் துவங்கியதாகவும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வாஷிங்டன் நகரத்தில் குற்ற அவசர நிலை அறிவித்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் ட்ரம்ப் 800 தேசிய பாதுகாப்பு படையினரை நகரம் முழுவதும் நியமித்துள்ளார். பாதுகாப்பு படையினர் நகர காவல்துறையினருடன் இணைந்து நினைவுச் சின்னங்கள் பாதுகாப்பு, சமூக பாதுகாப்பு ரோந்துகள், பெடரல் கட்டிடங்கள் மற்றும் அதிகாரிகளை பாதுகாப்பது, போக்குவரத்து கட்டுப்பாடு போன்ற பணிகளில் ஈடுபடுவார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. அவர்களுக்கு யாரையும் கைது செய்யும் அதிகாரமில்லை. ஆனால் சட்ட அமலாக்கத்திற்கு உதவும் வகையில் தற்காலிகமாக தடுத்து வைக்க முடியும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 14ஆம் தேதி முதல் 45 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அதில் 29 பேர் நாட்டில் சட்டவிரோதமாக வசிப்பவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
இப்போது 1650க்கும் மேற்பட்டோர் இந்த சட்ட அமலாக்க நடவடிக்கையில் பங்கேற்று வருவதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. வாஷிங்டன் நகரத்தில் குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்ததை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. டிசி காவல்துறை தரவுகளின்படி 2024 வன்முறை குற்றங்கள் குறைந்துள்ளன என்பதை சுட்டிக்காட்டி இது அரசியல் நோக்கத்துடன் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நகரத்தை மீட்டெடுப்பதே இந்த நடவடிக்கை நோக்கம் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளதுடன் பாதுகாப்பு படையினர் சட்டம் மற்றும் ஒழுங்கு மீண்டும் நிலைநிறுத்தப்படும் வரையில் நகரத்தில் இருப்பார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க டாலர் மதிப்பை விட ஜப்பான் மற்றும் இங்கிலாந்து கரன்சி மதிப்பு வளர்ச்சியடைந்துள்ளதாக சர்வதேச நாடுகள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்கா மீது பல்வேறு நாடுகளும் அதிக வரி விதிப்பதாக தெரிவித்து அந்த நாட்டு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பரஸ்பர வரியை அறிவித்தார். அத்தோடு இந்த வரி விதிப்பு நடவடிக்கை மூலம் அமெரிக்க கருவூலத்திற்கு அதிகளவில் நிதி கிடைப்பதாகவும் அவர் தெரிவித்தார். பல்வேறு நாடுகள் மீது வரி விதிக்கப்பட்ட நிலையில் நட்பு நாடான ஜப்பான் மீதும் 15% வரியை அறிவித்தார். இந்த நிலையில் ஜப்பான் கரன்சியான ஜென் மதிப்பு அதிகரித்துள்ளதுடன் இந்த மதிப்பு உயர்வுக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் ட்ரம்பின் வரி விதிப்பு முக்கிய காரணமாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அமெரிக்க டாலருக்கு எதிராக ஜென் 0.4%, யூரோ 0.25%, இங்கிலாந்தின் பவுண்டு 0.20% மற்றும் ஆஸ்திரேலிய டாலர் 0.2% வளர்ச்சியடைந்துள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்பு காரணமாக அந்த நாட்டில் முதலீடுகள் குறைந்ததுடன் அமெரிக்க டாலரை விட தங்கம் மற்றும் ஏனைய கரன்சி மீது முதலீட்டாளர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர். இங்கிருந்துதான் டாலர் மதிப்பு சரிய தொடங்கியதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதுடன் முதலீடுகள் குறைந்ததால் பணவீக்கம் அதிகரித்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் அமெரிக்க ரிசர்வ் வங்கியின் வட்டி விகிதம் குறைக்கப்பட்டதுடன் வட்டி விகிதம் அதிகமாக இருந்தால்தான் முதலீடுகள் வரப்பெறும். இதுவே சங்கிலி தொடர் போல டாலர் மதிப்பை பின்னோக்கி தள்ள தொடங்கியுள்ளன. அது மட்டுமின்றி அமெரிக்காவிற்கு போட்டியாக சீனா, ரஷ்யா மற்றும் பிரிக்ஸ் நாடுகளின் வளர்ச்சியாலும் அவர்கள் சொந்த கரன்சியை பயன்படுத்துவதாலும் அமெரிக்க டாலர் சரிந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜம்மு காஷ்மீரின் கிஷ்த்வார் மாவட்டத்தில் மேக வெடிப்பு காரணமாக பெய்த கனமழையால் ஏற்பட்டு பயங்கர நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை 60ஆக உயர்ந்துள்ளது. மேலும் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்களை மீட்க மீட்புப் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீடுகள், கடைகள் போன்றனவை இடிபாடுகளில் சிக்கி புதைந்துள்ளதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என அஞ்சப்படுகின்றது. பலியானவர்களில் 21 உடல்களை ஜம்மு காஷ்மீர் அதிகாரிகள் அடையாளம் கண்டுள்ளனர். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் புடின் ஆகியோர் சந்தித்து உக்ரைன் போர் குறித்து அலாஸ்காவில் பேசியிருந்தனர். வரலாற்று சிறப்புமிக்க இந்த பேச்சுவார்த்தையில் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. இதனால் போர் அடுத்து என்னவாகும் என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. குறிப்பாக இந்தியாவிற்கும் மீண்டும் வரி விதிக்கப்படுமா என்று கேள்வி எழுந்திருக்கின்றது. ட்ரம்ப் அதிபராக வந்த பிறகு எதிரி நாட்டின் தலைவர்களுடன் திடீரென பேச்சுவார்த்தை நடத்துவது வழக்கமான ஒன்றுதான். கடந்த முறை ட்ரம்ப் அதிபராக இருந்த போது திடீரென வடகொரியாவிற்கு சென்று அந்த நாட்டு தலைவர் கிம் ஜாங் உன்னை சந்தித்தார். இது உலக வரலாற்றில் மிக முக்கியமான சந்திப்பாக இருந்தது. ஆனால் இந்த சந்திப்பால் ஏதாவது பிரயோஜனம் ஏற்பட்டதா என்று கேட்டால் இல்லை என்றே பதில் வருகிறது. அதுபோலவே ரஷ்யா அமெரிக்கா பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாவிட்டால் இந்தியா மீது கூடுதல் வரியை விதிப்போம் என்று ஏற்கனவே அமெரிக்கா எச்சரித்திருந்தது.
இந்த நிலையில் பேச்சுவார்த்தையில் எந்த முன்னேற்றமும் இல்லாததால் மீண்டும் இந்தியா மீது கூடுதல் வரி விதிக்கப்படுமோ என்கின்ற அச்சம் எழுந்திருக்கின்றது. உக்ரைன் மீது ரஷ்யா போரை தொடங்கிய பிறகு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யா மீது பொருளாதார தடையை விதித்தன. ரஷ்யா பொருட்களை நாங்கள் வாங்க மாட்டோம் என்று கூறின. ஆனால் அமெரிக்கா இன்றும் கூட யுரேனியம், ஹெக்சாபுளோரைடு போன்ற அணுசக்திக்கு தேவையான பொருட்களை தொடர்ந்து ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்து வருகின்றது. ஹங்கேரி, செக் குடியரசு மற்றும் ஸ்லோவாக்கியா போன்ற ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யா பொருளை வாங்கி வருகின்றன. இந்த நாடுகளிலிருந்து மறைமுகமாக மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு ரஷ்யா எண்ணெயும் எரிவாயுவும் அனுப்பி வைக்கப்படுகின்றது. இதெல்லாம் நடந்தாலும் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் தான் அந்த நாடு பொருளாதார ரீதியில் பலமாக இருக்கின்றது. எனவே எண்ணெய் வாங்க மாட்டோம் என அமெரிக்கா எச்சரிக்கை கொடுத்தது. மத்திய அரசோ அதை கண்டுகொள்ளவில்லை. எனவே இந்தியா மீது 50% வரியை அமெரிக்கா போட்டிருக்கின்றது. இப்போது பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாததால் இந்த வரி உயரலாம். ஆனாலும் அதை பற்றி மத்திய அரசு கண்டுகொள்வதாக தெரியவில்லை. காரணம், அமெரிக்கா பேச்சை கேட்டு எண்ணெய் கொள்முதலை நிறுத்தி வேறு நாடுகளிலிருந்து எண்ணெய் வாங்கினால் அது விலை அதிகமாக இருக்கும். இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலை உயரும். அடுத்தடுத்து பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் தேர்தல் வர இருப்பதால் இந்த விலை உயர்வை மத்திய அரசு விரும்பவில்லை. எனவேதான் ரஷ்யாவை விடாமல் கெட்டியாக பிடித்துக் கொண்டிருக்கின்றது. காலநிலை மாற்றத்தால் உலகின் சராசரி வெப்பநிலை பல மடங்கு உயர்ந்துள்ளது. இதனால் வறட்சியான காலநிலை காரணமாக அடிக்கடி காட்டுத்தீ ஏற்படுகிறது. அதன்படி ஸ்பெயினின் மேற்கு பிராந்தியமான கலேசியா, காஸ்டேல் உள்ளிட்ட 14 இடங்களில் பயங்கர காட்டுத்தீ ஏற்பட்டது. கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக பரவும் இந்த காட்டுத்தீயில் சிக்கி 7 பேர் பலியாகியுள்ளனர். சுமார் 1.5 லட்சம் ஏக்கர் வனப்பகுதி எரிந்து நாசமாகியுள்ளன. எனவே ஹெலிகாப்டர் மூலம் காட்டுத்தீ அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இத்துடன் சமூக மீடியாவின் உலக செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூக மீடியாவோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.